பிரான்சில் அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய அதிகாரிகள், ஓடி ஒளியும் தமிழர்கள். கைலாசா எங்கே உள்ளது? நீதிமன்றத்தில் வெளிப்படுத்திய நித்யானந்தாவின் சீடர். 3 மாத பிஞ்சு குழந்தையை கொன்று புதைத்தது ஏன்? செம்மணியில் வெடித்த போராட்டம். மரக்கறி கடையில் சிக்கிய தடை செய்யப்பட்ட பொருள் அதிரடி காட்டி மடக்கி பிடித்த போலீசார். பல்கலைக்கழக மாணவனின் உயிரிழப்பு தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். போலீஸ் அதிகாரிகளுக்கு சவாலாக மாறியுள்ள 2 பெண்கள். பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடி பிடிக்கும் 48 மணி நேர சிறப்பு நடவடிக்கை இடம்பெற்று வரும் நிலையில் வதிவிட உரிமையற்ற தமிழ் மக்கள் தமது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளதாக பிரான்ஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோத குடியேறிகளை தேடி பிரான்சில் உள்ள தொடரூந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்போது அதிரடியான சோதனைகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் 4000க்கும் அதிகமான அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ் வணிக நிலையங்கள் அதிகம் உள்ளதும் தமிழர்கள் அதிகம் நடமாடும் பகுதியுமான லாசப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள பிரான்சின் வடபிராந்தியத்துக்கு தொடருந்துகள் அதிகம் செல்லும் கார்னோட் தொடருந்து நிலைய பகுதியிலும் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த மாதம் சட்டவிரோத குடியேறிகளை பிடிக்கும் வகையில் நடாத்தப்பட்ட 2 நாட்களுக்குரிய நடவடிக்கையில் 750க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றும் இந்த 48 மணி நேர நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரும் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடாத்தப்பட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் செங்கன் வலய நாடுகளில் எல்லை கட்டுப்பாடற்ற பயண சலுகை நடைமுறையில் உள்ளதால் சட்டவிரோத குடியேறிகள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் ஊடாக பிரான்சுக்கு வந்து அங்கு தங்கியிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்கு பயணிக்க முனைவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரான்சில் முன்னரை விட கடும் எல்லை கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளதாக நேற்று அறிவித்த உள்துறை அமைச்சர் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இதுவரை 47,000 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளார். சுவாமி நித்யானந்தா வசிக்கும் கைலாசா நாடு எங்குள்ளது என்ற தகவலை நித்யானந்தாவின் சீடர் வெளிப்படுத்தியுள்ளார். கைலாசா நாட்டில் இருப்பதாக கூறும் சுவாமி நித்யானந்தா தமிழகத்தின் மதுரை ஆதீன மடத்துக்குள் நுழையக்கூடாது என்று தனி நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருந்தனர். இதனை எதிர்த்து நித்யானந்தா மதுரை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கைலாசா நாடு எங்கு உள்ளது, அங்கு எப்படி செல்வது? நித்யானந்தா எங்கு உள்ளார்? கைலாசா நாட்டுக்கு செல்வதற்கு விசா, பாஸ்போர்ட் வேண்டுமா உள்ளிட்ட பல கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருந்தது. நீதிமன்றின் கேள்விக்கு நித்யானந்தாவின் தரப்பில் ஆஜரான அவரது சீடர் அர்ச்சுனா பதிலளிக்கையில், ஆஸ்திரேலியா அருகே USK என்கின்ற கைலாசா ஐக்கிய நாடு என்று தனி நாட்டில் நித்யானந்தா வசித்து வருகிறார். இந்த நாடு ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நாடு என தெரிவித்துள்ளார். மேலும் நித்யானந்தா தரப்பில் புதிய வழக்கறிஞரை நியமிக்க அனுமதி கோரியதை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழக்கை ஒத்திவைத்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி செம்மணி சந்தியில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்துள்ளன. இந்த நிலையில் இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மீண்டும் போராட்டம் இடம்பெறுகின்றது. இதன்போது 3 மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? சிந்துபாத்தியில் சிந்தப்பட்ட ரத்தத்திற்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கின்றோம். பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொணர வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் போராட்டம் நடைபெறும் இடத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழியை பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தமாக 19 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபர் தொடர்பில் நிந்தவூர் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் நிந்தவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தற்காலிக மரக்கறி விற்பனை நிலையம் என்ற போர்வையில் சூட்சுமமாக போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் புதன்கிழமை அன்று விசேட சோதனை நடவடிக்கை அப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த மரக்கறி விற்பனையில் ஈடுபட்டவர் தன்னை கைது செய்ய போலீசார் முயற்சிப்பதைக் கண்டு அருகிலுள்ள வயல்வெளிக்கு தப்பியோடியுள்ளார். எனினும் புலனாய்வு பிரிவினரும் போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து கடும் சிரமத்துடன் சந்தேக நபரை பின்தொடர்ந்து கைது செய்துள்ளனர். அத்துடன் குறித்த மரக்கறி விற்பனை செய்யும் கடையிலிருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நிந்தவூர் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் தலைமையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீட மாணவனின் மரணம் தொடர்பான தகவலை குற்றப்புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது.
குறித்த மாணவன் துன்புறுத்தல் காரணமாகவே வீட்டில் உயிரை மாய்த்துக் கொண்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நடாத்திய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மன அழுத்தம் காரணமாக மாணவன் உயிரிழக்கவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்திற்குள் நடைபெறும் துன்புறுத்தல் தொடர்பான விடயங்களை வெளியே வெளிப்படுத்த பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதிக்கவில்லை என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சமீபத்தில் வீட்டில் உயிரை மாய்த்துக் கொண்டு சரித் தில்ஷான் என்ற மாணவன் சம்பவத்திற்கு முந்தைய இரவு முழுவதும் துன்புறுத்தப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. துன்புறுத்தல் சம்பவம் தொடர்பாக இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை நேற்று முன்தினம் விசாரிக்கவும் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவை மேலும் விளக்கமறியலில் வைக்க பலாங்கொட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டு பெண் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக உதவுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடகவெல கலகீட்டிய பெலவத்த வீதியில் அமைந்துள்ள அழகு நிலையத்திற்கு சென்ற அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் 28/3/2024 அன்று அதன் உரிமையாளருக்கு சொந்தமான ரூபா 1,10,000 மதிப்புள்ள இரண்டு தங்க மோதிரங்களை திருடிச் சென்றுள்ளார். இது தொடர்பில் ரக்வானை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் ரக்வானை போலீஸ் நிலைய அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இதற்கமைய போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபரான இந்த பெண் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஊதுபத்திகள் மற்றும் பிற பொருட்களை விற்பனைக்காக எடுத்துச் சென்று இதுபோன்ற திருட்டுகளை செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இதேவேளை 2024-3-28 அன்று ரக்வானை பென்சரா வீதியில் வசிக்கும் பெண்ணொருவரின் ATM அட்டையை அவரது வீட்டில் தங்கியிருந்த பெண்ணொருவர் திருடி அதை பயன்படுத்தி ரூபாய் 4,20,000 பணம் பெற்றுள்ளதாகவும் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களையும் திருடிச் சென்றதாகவும் தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட பணம் மற்றும் பொருட்களின் உரிமையாளரான பெண்ணொருவர் அளித்த புகாரின் பேரில் ரக்வானை போலீஸ் நிலையம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சந்தேக நபர் வசிக்கும் பகுதியை விட்டு அப்பெண் தப்பிச் சென்றிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடி நிற்கின்றனர். தேடப்படும் சந்தேக நபரின் விவரங்கள்: பெயர் இத்தகொடகே அப்சரா நிலுஷிகா பெரேரா, முகவரி 128 ஸ்ரீ விக்ரமராய் சிங்க மாவத்தை குரானா நீர்கொழும்பு, வயது 42, அடையாள அட்டை இலக்கம் 836982568V. இந்த நிலையில் நபர்கள் குறித்து மக்கள் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொலைபேசி எண்கள்: ரக்வானை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி 0718591394, ரக்வானை போலீஸ் நிலைய குற்றப்பிரிவு OIC 0718593808.